கடையம் புனித இன்னாசியார் ஆலயத்தில் புத்தாண்டு திருப்பலியானது சிறப்பாக நடைபெற்றது. பாளையங்கோட்டை மறைமாவட்டம் கடையம் புனித இன்னாசியார் ஆலயத்தில் கடையம் பங்கு தந்தை மனோஜ், திருத்தொண்டர் பிலோமோன், புனித அன்னாள் சபை அருட்சகோதரிகள் முன்னிலையில் இரவு பதினோரு மணிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நன்றி திருப்பலி நற்கருணை ஆராதனையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான புத்தாண்டு திருப்பலியும் சிறப்பாக நடைபெற்றது. இத்திருப்பலியில் கடையம், பொட்டல்புதூர், சங்கரன்குடியிருப்பு, பிள்ளைக்குளம், மாதாபுரம் மற்றும் சேர்வைக்காரன்பட்டி ஆகிய கிளை கிராமங்களில் உள்ள பலர் கலந்து கொண்டு ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியுடன் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்கள். இதற்கான ஏற்பாடுகளை கடையம் பங்கு தந்தை மனோஜ், திருத்தொண்டர் பிலோமோன், புனித அன்னாள் சபை அருட்சகோதரிகள் மற்றும் ஆலய நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தார்கள்.
ஆராதிக்கின்றோம், நாங்கள் ஆராதிக்கின்றோம், உண்மையிலும் ஆவியிலும் ஆராதிக்கின்றோம். ஆராதிக்கின்றோம், நாங்கள் ஆராதிக்கின்றோம், ஆத்மநேசர் இயேசுவை ஆராதிக்கின்றோம். என் இயேசுவே, என் பாவத்தை மன்னியும். இழந்து விட்டேன், பாதை மறந்து விட்டேன். உமக்கே நன்றி. என் இதயம் கனிந்த நிறைவு செய்தீர். தூங்கித்தோடும் துயர் துடைத்து வாழ்வை தந்தீர்.
தாய் பருவில் தாங்கி என்னை தாளாட்டி இதயம் கனிந்த நன்றி இறைவா உமக்கே நன்றி, இறைவா உமக்கே நன்றி, இதயம் கனிந்த நன்றி இறைவா உமக்கே நன்றி. ஆராதிக்கின்றோம், உண்மையிலும் ஆவியிலும் ஆராதிக்கின்றோம். உண்மையிலும் ஆவியிலும் ஆராதிக்கின்றோம், இயேசுவை ஆராதிக்கின்றோம், ஆராதிக்கின்றோம், நாங்கள் ஆராதிக்கின்றோம். நம் ஒவ்வொருவரையும் பார்த்து, என் மகனே, என் மகளே, நீர் சொல்லிய நன்றி என் செவிக்கு எட்டியுள்ளது. இதோ இவ்வேளையிலே உனக்கு நான் என் அன்பை கொடுக்க இருக்கின்றேன். வெற்றியாக்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக. மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உம் திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும்.
நண்பர்களே, அன்பின் சொந்தங்களே, ஒன்று கூடியே வாருங்களே.
கவலைகளும் மறைந்து மாய்ந்திடுதே. உம்மை விடுதலை அடைந்திடவே. உள்ள தேவனுக்கே மகிமை, மண்ணில் நல்ல மாந்தருக்கே அமைதி. மண்ணில் நிறைந்து விட்ட புலரும் புது விடியல். உம்மை விடுதலை அடைந்திடவே. விண்ணில் உள்ள தேவனுக்கே மகிமை, மண்ணில் நல்ல மாந்தருக்கே அமைதி.
இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த திருப்பலியை பக்தியோடு நாம் கொண்டாடுவோம். மேலுமாக இந்த வருடம் முழுவதுமாக இறைவன் நம்மை ஆசீர்வதிக்கவும், இன்றைய தினம் தனது பதினைந்தாம் ஆண்டு பிறந்த நாளை கொண்டாடுகின்ற ஆக்னல் ரோஸ்னியை இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்கவும், இம்மானுவேல் அந்தோணியம்மாள் மரிய செல்வம் அனிதா செல்வராணி குடும்பத்திற்கு இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகவும் தொடர் தொடர்ந்து இறைவன் நிறைவான ஆசிரியை கொடுக்கவும், நம்முடைய ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இறைவன் நல்ல ஆசிரியை கொடுக்கவும் வேண்டி இத்திருப்பலியில் பக்தியோடு பங்கேற்போம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமைகள் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே.
இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
இயேசு பாலகன் பிறப்பை பார்த்து உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக, உலகிலே நன்மனத்தோருக்கு அமைதி உண்டாகுக என்று பாடியது போல நாமும் இந்த புத்தாண்டிலே உற்சாகத்தோடு அந்த வானதூதர் கூட்டத்தோடு இணைந்து நாமும் உன்னதத்திற்கு கடவுளுக்கு நாம் ஆட்சியை செலுத்துவோம். எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவா, ஒரே மகனாய் மன்றாடுவோமாக. இறைவா, புனித மரியாவின் வளமையான கன்னிமையால் மனித குலத்திற்கு நிலையான மீட்பின் பரிசுகளை வழங்கினீரே.
அவரது பரிந்துரையை நாங்கள் உணரவும் அவர் வழியாக வாழ்வின் ஊற்றாகிய உம் திருமகன் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவை பெற்றுக்கொள்ளவும் நாங்கள் தகுதியுள்ளவர்களாயிருக்க அருள் புரிவீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.